Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்னைக்கு அன்னூரில் இருக்கிற பல நூறு ஆண்டுகள் பழமையான கரிவரதராஜ பெருமாள் கோயிலோட கும்பாபிஷேகங்க. இந்த வீடியோவில் நாம இந்த பெருமாள் கோயிலோட கும்பாபிஷேகத்தை பார்க்க போகிறோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கும்பாபிஷேகத்தை கவர் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க.
அம்மா எல்லாம் முன்னாடி போங்கம்மா, அந்த மார்க்கெட் வழியா உள்ள போங்க. மார்க்கெட் வழியா மேல நின்று பார்க்கலாம், எல்லா கோபுரத்தையும் பார்க்கலாம். இங்க மேல நிற்கிறத விட அங்க நல்லா பார்க்கலாம். அங்க நிக்கிறவங்க எல்லாம் போயிடுங்க.
எல்லாரும் மார்க்கெட் வழியில மொட்டை மாடிக்கு எல்லாரும் வந்துடலாங்க. யாகசாலைக்கு முன்னால இருக்கிற எல்லாருமே வந்துடலாம். உள்ளே இருந்தீங்கன்னா எல்லா கோபுரம் பார்க்க முடியாது. அதனால அங்க வந்து மேல நின்னீங்கன்னா எல்லா கோபுரம்
மேல அனுமதி இல்லை. எல்லாரும் வந்து கோவிலுக்கு பின்புறமாக மார்க்கெட் வழியில் இருக்கிற வணிக வளாகத்தில் மேல போய் நின்று பார்க்கலாம். யாரும் இங்க நிக்க வேண்டாம். யாரும் காவல்துறையாருக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாரும் அவங்க சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. இங்க நிக்க வேண்டாம்.
தங்க நகைகள், ஆபரணங்கள், குழந்தைகள், கைப்பிடிகள் பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி திருக்கோவிலின் சார்பாகவும் காவல்துறையின் சார்பாகவும் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும்
தங்க நகைகள், ஆபரணங்கள், குழந்தைகள், கைப்பிடிகள் பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி திருக்கோவிலின் சார்பாகவும் காவல்துறையின் சார்பாகவும் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும்.
ஸ்ரீதேவி பூதேவி ஸ்ரீ கரிவரதராஜ பெருமாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழாவானது 3 நாட்களாக மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே கோயிலுக்குள்ள இருக்கிற பக்தர்கள் எல்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். பத்திரிகையில் குறிப்பிட்ட அந்த திதியில நம்ம கும்பாபிஷேகம் பண்றது. ஆனா பக்தர்கள் எல்லாம் கொஞ்சம் வழி ஒதுங்கி நிற்கணும். மேல கோபுரத்தின் கலசங்களுக்கு அருள்நீர்கள், திருக்கலசங்கள், தீர்த்த கலசங்கள் சென்று விட்டது. இன்னும் சில மணித்துளிகளிலே வேத மந்திரங்கள் ஓதி
பாதுகாப்பாக தரிசனம் செய்யுங்கள். திருப்பூர் மாவட்ட காவல்துறை உங்களை அன்போடு வேண்டுகின்றது. உங்கள் தனிப்பட்ட செல்போன் நகைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். சொல்லுங்கள் ஒரு முறை கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா.
ஸ்ரீகிருஷ்ண நடைபெறும்.
எல்லாரும் லைன்ல வாங்க. சாமி பார்க்கறதுக்கு உள்ள போறது எல்லாரும் லைன்ல வந்துடலாம். கோயிலுக்கு வெளியே புறமாக லைன் வந்துட்டு இருக்குது. கோயிலுக்கு முன்னால கோபுரத்துக்கு முன்னால இருக்கிறவங்க எல்லாரும் லைன்ல வந்துடலாம்.
அன்னூர் பெருமாள் கோயிலோட கும்பாபிஷேகம் நல்லபடியாக முடிஞ்சதுங்க. எல்லாருக்கும் இந்த வீடியோ மூலமாக ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வைக்கிறேங்க. அது என்னதுன்னா, விமான கலசங்களுக்கு கும்பாபிஷேகம் நடக்கிறப்போ 2 ஐயரு, முக்கிய நிர்வாகிகள் 2 பேர் மட்டும் ஏறுங்க. மற்றவங்க யாருமே தயவு செஞ்சு ஏறாதீங்க. இந்த பெருமாள் கோயில் கும்பாபிஷேகத்தப்போ மேலே அந்த விமான கலசத்து இருக்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் ஏறி நின்றுட்டாங்க. இந்த வீடியோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, கலசமே நம்மளுக்கு தெரியலைங்க. கலசத்துக்கு நடந்த கும்பாபிஷேகத்தை யாருனாலையுமே பார்க்க முடியலைங்க. நிர்வாகம் வந்து நல்ல ஏற்பாடு தான் செஞ்சுருந்தாங்க. முன்னாடி நிற்கிற இடம் வந்து சின்னதாக இருக்குது. அதாவது அந்த ஏரியா வந்து ரொம்பவே சின்ன ஏரியாங்க. நிறைய பேர் நிற்க முடியாதுங்கிறக்காக பக்கத்தில் இருக்கிற ஒரு காம்ப்ளெக்ஸை சொல்லி பக்தர்கள் எல்லாம் நிற்கிறக்கு அனுமதி வாங்கியிருந்தாங்க. நிறைய பக்தர்கள் வந்து இதில் கலந்துக்கிட்டாங்க. எல்லாருமே அந்த காம்ப்ளெக்ஸ் மேலே ஏறி நின்று தான் சாமி கும்பிட்டாங்க. நானும் அங்கே நின்று தாங்க இந்த வீடியோ எடுத்திருந்தேன். ஆனால் அங்கே நின்னும் யாருனாலையுமே வந்து அந்த பெருமாளோட விமான கலசத்துக்கு நடந்த கும்பாபிஷேகத்தை பார்க்க முடியலைங்க. இது வந்து எல்லாருமே சங்கடப்பட்டாங்க. இனிமேல் எல்லாரும் என்ன பண்ணுங்கன்னா, தயவு செஞ்சு ஒரு 4 பேர் மட்டும் மேலே ஏறுங்க, மற்றவங்கெல்லாம் மேலே ஏறாதீங்க. எல்லாருக்குமே அந்த கும்பாபிஷேகத்தை தரிசனம் பண்ணுறதுக்கு வழிவிடுங்க. தான் மட்டும் இறைவனை பார்த்தா இறைவன் அருள் கொடுக்க மாட்டாருங்க. அடுத்தவனும் இறைவனை தரிசிக்கிறதுக்கு அலோ பண்ணி, அதாவது வழிவிட்டு நம்ம இறைவனை கும்பிடணுங்க. அப்போ தாங்க இறைவன் நம்மளுக்கு அருள் கொடுப்பாரு. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.